இன்றைய நாளும் நேரமும் காலமும். சித்திரை இருபத்தி ஆறு ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் அமிர்த யோகம் மற்றும் சித்த யோகம் கூடிய சுப முகூர்த்த காரியங்கள் செய்வதற்கு உகந்த நாளாக உள்ளதால் சுப முகூர்த்த செயல்கள் செய்யலாம். மேலும் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று உடைய முழுமை பெற்ற நாளாக உள்ளதால் மிகவும் சிறப்பான நாள் இன்றைய நாளாகும். தஞ்சாவூர் சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து மூன்று நிமிடங்கள். சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. இன்றைய தினம் ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற நற்செயல்களை செய்யலாம். ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. குளிகன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நன்றி, வணக்கம்.